தட்டு மக்கா, வாங்கி தட்டு. உன் தகப்பனுடைய பெயர் தெரிந்து விட்டதே, நமக்கெல்லாம் இன்சியல் தெரிந்து விட்டதே. பெற்றெடுத்தவள் 7 தெய்வமாதர்கள், வளர்த்து ஆளாக்கியவள் மாகாளி அம்மை. பெற்றவளையும் வளர்த்தவளையும் பெத்தவனையும் மறந்துவிட்டு நீ மனசு மாறி போலாமா?
மதம் மாறி போலாமா?
மதம் மாறி போலாமா? சொல்லு, மதம் மாறி போலாமா? திருச்செந்தூர் முருகனை சுத்தி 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 பிள்ளைய பெத்து சுப்பிரமணியன்னு வச்ச பேரை சண்டான ஒரே நாளில ஜெபஸ்டியான்னு மாத்தி புட்டானே.
அப்படியா?
பெத்தவன் வச்ச பேரை இடையில மாத்தினா பொறப்பு தப்பா போயிடுமுடா.
மத்தவன் மாத்தலாமா?
அப்பன் தாண்டா பேர் வைக்கணும். எவனோ வச்ச அப்ப யாருன்னு தெரியாம போயிருமுடா. சிவச்சந்திரன் இப்படி எல்லாம் பேசப்படாதடா. என்னையே மாத்தக்கு வந்தார்களே. வாத்தியலா, உங்களை ஐயாவளிக்காரங்க நேசிக்கிறாங்களா? உங்களை இந்து மதத்துல நேசிக்கிறாங்களா? நீங்க போற இடத்துல எதிர்ப்பு வருதா? உங்களை அடிக்க வராங்களா? நீங்க அப்புறம் அந்த மதத்துக்கு போகலாமா? நீங்க பாடலாமா? எங்க கூட வாங்க, அமெரிக்கா போகலாம், லண்டன் போகலாம், குண்டல் போகலாம், பிளைட்ல போகலாம், கப்பல்ல போகலாம், கோடான கோடி செல்வத்துக்கு அதிபாலாம். நீ ஒரு ஆள் மாறும், உம்ம கூட்டத்தையே மாத்திரலாம். கணேசா சொன்னானே, அப்பதானே சொன்னேன், எல்லாருக்கும் அப்பன் ஒருத்தன் தான். பொறப்புல போட்ட இன்சியலை கடைசி வரைக்கும் மாத்தாம இருக்கிறவன் தான் இந்துவாக பிறந்தவன். இடையிலே இன்சியலை மாத்தினால் பொறப்பே தப்புடா. ஆறுமுக ஆறுமுகமாத்தான் இருக்கணும்.
அதான் கண்டிப்பாக.
ஆள்பட்டா போப்படாது. சுந்தரலிங்க சுந்தரலிங்கமா தான் இருக்கணும். சுலைமான மாறப்படாது.
மாறப்படாது.
இந்துவாக பிறந்தாய் இந்துவாக வாழு, இந்துவாக வாழ்கிறாய், இந்துவா சாவடா.
ஐயா உண்டு ஐயா.
என்ன இவர் ஐயாவளி சாமி இவ்வளவு வேகமா பேசுற? வேகம் நாடா ஆண்டிக்கு கோபம் மாறா.
அழிந்து விடும் புறம்போ.
அவ்வளவும் வேட்டையாடி வருகிறார் ஐயா. இந்த கலிப்பயல்களை வேட்டையாட ஐயா வருகிறார். உலகமே இந்து மதத்தை தாங்கிக் கொண்டிருக்கிறது மக்களே. ஆனா நாம தான் உணராமல் இருக்கிறோம். இந்து மத வழிபாடுகள் அத்தனையும் நல்லதுதானே. நாம என்னைக்கும் வெளிநாட்டுக்காரருக்கு தானே சிஞ்சாம் போடுறோம். அலெக்சாண்டர் பெரிய வீரர், அலெக்சாண்டர் பெரிய வீரர்ங்கிறோம். ஆனா அவனை எதிர்த்த ஒரே ஒருத்த இந்திய மண்ணில் பிறந்த புருஷோத்தமன், அவனை மறந்துறமடா.
ஐயா உண்டு ஐயா. ஆமா,
இந்து மதத்திலே பிறந்த புருஷோத்தமனை மறந்து விட்டோமே. கஜினி முகமது 18 முறை படையெடுத்தான், 18 முறை படையெடுத்தாங்கிறோமே. எங்க படையெடுத்தான்? இந்த இந்தியாவுக்கு வந்து நம் குல இந்து ரஜபுத்திர வீரர்கள் அடித்து விரட்டினார்களா 18 முறை.
ஐயா உண்டு ஐயா.
அந்த கஜினி முகமது பெரியவன் அல்லடா, 18 முறையும் ஓட வைத்த என் இந்திய ராஜாக்கள் பெரியவனடா.
நிச்சயமாக.
இதிலிருந்து தெரியவில்லை இந்து மதம் எவ்வளவு உயர்வான மதம் என்று.
75 வயசுல ஒரு பெண்ணை கட்டிக்கிட்டு கடவுளே இல்லைன்னு சொன்ன பெரியார கும்பிடுறோமே. தன் அந்திய காலம் வரைக்கும் சொத்து சுகத்தை எல்லாம் நாட்டுக்கே கொடுத்து விட்டு வீர மரணம் வந்த முத்துராமலிங்க தேவரை மறந்து விட்டோம் நாம.
ஐயா உண்டு ஐயா.
எங்கே போகிறது நாடு? எங்கே போகிறது? நவாப்புகளுக்கு கோட்டை சுற்றுகிறோமே. என் இந்திய நாட்டில் 2 வேட்டியும் 2 சட்டையும் 100 ரூபாய் எக்கொண்டோடு 10 வருடம் தமிழகத்தை ஆண்ட என் பெருந்தலைவரை மறந்து விட்டோமடா.
ஐயா உண்டு ஐயா.
எங்கே இருக்கிறது இந்திய பெருமை?
நிச்சயமாக.
இதை விட உலகத்திலே ஒரு தலைவன் உண்டா சொல்லுங்கள்? நம் பெருமையை பேசுவோம், கஜினி முகமதை பற்றி இனி பேசாதே. நம் பெருமையை பேசுவோம், அலெக்சாண்டரை பற்றி பேசாதே. நான் பாடுவதும் வேடுவதும் என் இந்துக்களுக்காக மக்களே. செத்தால் இந்த மேடையில் சாக வேண்டும். சிவச்சந்திரன் நாடி நரம்புகள் எல்லாம் என் அப்பன் பட்ட திருநாமம் ஓடிக்கொண்டிருக்கிறது மக்களே. அதுதான் உண்மை. எங்கே இருக்கிறது? 100 ஏக்கர்ல 800 கோடி செலவுல நாராயணன் மந்திர் வாஷிங்டன்ல கட்டியிருக்கிறானே, அவன் இந்தியன்.
நிச்சயமாக.
பாராட்டுங்கள், கைதட்டி பாராட்டுங்கள். உலகத்திலே இன்று இந்து மதம் உயர்ந்த மதம் என்று இந்த குலசை முத்தாரம்மன் கோயிலே தீர்மானம் போடுகிற மக்களை தட்டுங்கள்.
ஐயா உண்டு ஐயா.
என்ன சொன்னாலும் அவள் நடத்துவாள், என்ன சொன்னாலும் நடத்துவாள். வடக்கு வெளிவாசல் வளரும் ஒரு புதுமை என்றார். அது இந்த ஞான முத்தீஸ்வரர் சமேத என் நம்மை முத்தாரம்மையுடைய சன்னிதானத்தில் வடக்கு வாசல் திறக்கப்பட இருக்கிறது மக்களே, திறக்கப்பட இருக்கிறது. அவளுக்கு ஓங்கார கோபுரமும் ஒய்யார கொடிமரமும் இங்கே நடக்க இருக்கிறது. எது சொல்லியும் மாறி போகவில்லை இந்த மண்ணிலே. நீங்கள் ஆளுக்கு ஒருவர் கை கொடுத்தால் நாளையே வடக்கு வாசல் திறக்கும் மக்களே. இது நடக்க இருக்கிறது. என் அம்மை இவ்விடத்திலே சிறப்பு தர வருகிறாள் மக்களே. 80 லட்சம் 70 லட்சம் என்று சொல்லி 60 நிற்கிறது. நீங்கள் ஆளுக்கு ஒருவர் கை கொடுத்தால் இந்த அற்புதமான ஞானமுத்தீஸ்வரர் ஆலயம் மறு வருடம் வடக்கு வாசல் மண்டப திறப்பு விழாவாகத்தான் இருக்க வேண்டும்.
ஐயா உண்டு ஐயா.
அது உங்களால் முடியும். மனம் இருப்பவர்கள் கொடுங்கள். அதற்காகத்தான் சொல்லுகிறேன். என்னடா இவ்வளவு வேகமா பேசினவன் இங்கேயே போகிறானா? வேணும், ஆலயம் வளரணும், ஆலயம் சிறப்படையணும், எல்லா சிறப்பு ஐயா தருவணும். அதுக்காக தான் கலி கலைய பிடிங்கிறீரா. இன்னைக்கு இந்திய தேசத்துல ஒரு சிங்கம் உலகம் முழுக்க ரவுண்ட் அடிச்சுக்கிட்டே இருக்கு. இன்னும் 3 வருஷ காலத்துல இந்தியா உலக பரைபடத்தில் முக்கியமான வல்லரசு நாட்டு பெயரிலே பறிவிடப் போகிறது மக்களே. வருது. ஏன்னா இந்து மதத்தில் உள்ள யோகாசனம் தான் இன்று உலக யோகாசனமாக மாறி இருக்கிறார்.
ஆமையா.
ஆனா நம்ம தான் கடைபிடிக்கல.
என்ன?
அரச மரத்தை சுத்துனா புள்ள வருமா? எல்லாம் அந்த கருப்பு சட்டைக்காரனும் பேச பேச்சு.
ம்.
அவங்களுக்கு நல்லதும் கிடையாது, நாரதும் கிடையாது, அன்பும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, எதுவுமே கிடையாது.
ஒண்ணும் கிடையாது. அதான் ஐயா,
ஒரு 21 பேரை மேடையில் கொண்டு வச்சு தாலி அறுப்பு போராட்டம் நடத்துங்க ஒருத்தன்.
அதுக்கு ஒரு போராட்டமா?
அவனுக்கு 96 வயசுல தாலி அறுத்தா என்ன, தாலியை கட்டுனா என்ன?
கட்டுனா என்ன?
அவன் 96 வயசுல நிறுத்தி விட்டுட்டு தாலி அறுக்கணும்னு போராட்டம். நானும் நினைச்சேன், ஊருக்கு உபதேசம் பண்ணோம், முதல்ல நம்ம வாழணும், அப்புறம் அடுத்தவரு சொல்லுவோம்.
ஆமா,
நானும் கூட்டத்தில் பார்க்க அவன் பொண்டாட்டியை காணல.
அவன் கோயிலுக்கு போயிட்டான்.
இல்லை அவர் பொண்டாட்டியை கூட்டு முத முத என் பொண்டாட்டி தாலியா இருக்கா ஐயா அண்ணன் அறுத்திருந்தா அதை நம்பலாம் இல்லையா மக்களை? யாரோ 21 பேர் கொண்டு போய் தாலி அறுத்தா அது எந்த வகையில் நியாயம் சொல்லுங்க? அது நடிகைகளா இருக்கும். அவளுக்கு 10 நாள் தாலி கட்டோ 10 நாள் அறுப்பான், கொண்டு வச்சுட்டு அறுக்கான்.
அதான்
இவங்க தாலி அறுக்கான், அவன் பொண்டாட்டி மருவத்துல கொண்டுக்கிட்டு ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி பராசக்தின்னு அங்க கும்பிடுறான்.
அதான் ஐயா,
அவனை கொண்டு போடாத ஐயா. எல்லா கூட்டமும் இப்படிதான். சங்க கூட்டம் இல்லை அப்பா,
அரச கூட்டம் இக்கலியில்
கொம்பன் புலி என்று அறியாமல்
போடுகிறார் இக்கலியில்.
ஆதிப்பரம்பொருளானவர் ஆண்டவன் வணங்கு. அரச மரம் போதி மரம், அதனுடைய பிராணவாயு பெண்களுடைய கருப்பையை பலப்படுத்தும். அதனாலதான் இந்துக்காரன் அந்த காலத்துல சுத்துனான். இனி பிள்ளையார்கிட்ட போய் தோப்புக்கரணம் போடுவான். எல்லாம் யோகாசனம் தான்.
ஆமா,
நம்மாடு தோப்புக்கரணம் போடுவான் பாரு.
என்ன
கடவுளே நல்லா என்ன பாருங்க மக்கா, நீ மீசி கொடு, நல்லா பாருங்க. உலக அதிசயம். இந்துக்கள்லாம் பிள்ளையார்கிட்ட போய் தோப்புக்கரணம் போடுறான். கணேசே தோப்புக்கரணம் போடுற சைஸை பாருங்க.
சிங்கிலிப்பா சிங்கிலிப்பா
இது தோப்புக்கரணமா? ஏது தோப்புக்கரணமா? இது கிங்கிலிப்பா.
இல்லையா? அதான்
இந்த மாதிரி இது தோப்புக்கரணமா?
சொல்லிக்கிட்டா.
அவர் அதே மாதிரி அருள் கொடுக்கணுட்டு இப்படி எடுத்து துதிக்கல வச்சுட்டு
ஓஹோ,
இப்படி நீட்டிட்டு உள்ள வச்சுடுறாரு.
அவரு ஏமாத்துறாரு.
நீ ஏமாத்துற இல்லையா? நீ தோப்புக்காரன் ஒழுங்கா போட்டா அவரு உனக்கு தருவாரு.
சரி,
இவன் தோப்புக்காரன் இப்படி பிடிங்க, தோப்புக்காரன் இப்படி பண்ணோம், அப்படி போட், இப்படி போட்டா தோப்புக்காரன்.
இப்படி போடணும். அதான்
அப்ப அவரும் நான் அப்படி தருவாரு.
அழகா தருவாரு.
நீ இப்படி ஆட்டுக, அவரு இப்படி ஆட்டுவாரு. உண்மைதானே?
ஆமா
அப்ப நம்ம ஏமாத்த தானே செய்யறோம். பொய்யான வாழ்க்கையை வாழக்கூடாது. அது ஒரு யோகா. ஐயா கோயில விழுந்து வணங்குகிறோம், அது யோகாசனம்.
ஆமா
ஆமா, நீட்டி நம்ம வந்து சாஷ்டாங்க நமஸ்காரம் பண்றோம், அது யோகாசனம்.
யோகா.
அப்ப இந்து ஆலய வழிபாடை இந்து உலகமே ஏற்றுக்கொண்டிருக்கிறதே பாரு. அதனால தானே அமெரிக்கா, லண்டன் எல்லா இடத்துலயும் வெள்ளைக்காரன் எல்லாம் காவியை கட்டிட்டு ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே
ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே,
ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே
ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண.
ஹரே ஹரே ராம ஹரே ராம ஹரே ராம ஹரே ராம. போட்டா போட்டா போட்டா.
பாடுறானா இல்லையா? இன்னைக்கு அவ்வளவு பேரும் நம்ம பாபா ராம்தேவ் பின்னால வந்து அவ்வளவு பேரும் யோகாசனம் பண்றானா இல்லையா? இன்னைக்கு உலகமே யோகாசனத்தை கொண்டு தானா இல்லையா? இன்னும் கொஞ்ச நாள்ல இந்து மதம் தாண்டா உலகத்தையே ஆள போகிறது.
ஐயா உண்டு ஐயா.
ஏய், எங்க அப்பா நாராயணன் சொன்ன மாதிரி காவி கொடி பறக்குதடா, அது உலகமெல்லாம் ஆளுதடா. காவி கொடி பறக்கிறதா? கலி பயல்களை வேட்டையாடி வருகிறார். எப்படி வரார் ஐயா?